அதில் வந்து திடீர்னு அவர் சொந்த படங்களுக்கெல்லாம் இறங்கிட்டார். கணான்னு ஒரு படம் சொந்தமாக தயாரிச்சார். தன் கூட பழகினவங்க, தன் கூட விஜய் டிவியில் பணியாற்றினவங்க, அவங்கெல்லாம் கூப்பிட்டு இயக்குனராக்கிறது, அவங்கள ப்ரொடியூசர் கவுன்சிலில் வந்து அந்த ஃபைனான்ஸ் கொடுத்தாங்கல்ல, அவங்கெல்லாம் புகார் பண்ணி சொந்தக்காரங்க இருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு அக்கறை எடுத்து பண்ணுவாங்களான்றது தெரியாது, இருந்தாங்க. ஆனாலும் இவர் திரைமொழி நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணியில் பேசுகிறேன். அந்த வாரம் sivakarthikeyan அவரை பற்றி தான் சொல்ல போகிறேன். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரில் வந்து மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்து அப்புறம் ஆங்கராக மாறி, அதுக்கப்புறம் நம்ம தனுஷ் மூலிமா அவர் நடிக்க தொடங்கினார். மெரினான்னு ஒரு படம் தான் அவருடைய அறிமுகம். அதுக்கப்புறம் மனங்குத்தி பறவைன்னு ஒரு படம். அந்த படம் அவருக்கு ஹிட்டாச்சு. எழில் தான் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். அதில் தான் அவர் அப்படியே டெவலப் பண்ணி நல்லபடியாக பெரிய லெவலுக்கு வந்தார். வந்ததுக்கப்புறம் அவர் ஹிட்டு கொடுத்த பெரிய படங்கள் தான் வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், எதிர்நீச்சல், நம்ம வீட்டு பிள்ளை, ரெமோ, காக்கி சட்டை, டான், டாக்டர், இப்படி பரபரப்பாக லெவலுக்கு நல்ல லெவலுக்கு பெரிய நடிகராக போட்டியாளராக வந்தார். அதாவது அஜித் விஜய்க்கு அப்புறம் மூணாவது அவர் தான் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு அவர் வந்தார். அவர் அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்படி ஒரு வெற்றி படங்கள்லாம் கொடுத்தாரு. தயாரிப்பாளரும் அவர்கிட்ட போட்டி போட்டுன்னு போய் அவர் மேலே விழுந்து இவரை தான் வச்சு படம் பண்ணலாம் பண்ணாங்க. அதில் வந்து திடீர்னு அவர் சொந்த படங்களுக்கெல்லாம் இறங்கிட்டார். கணான்னு ஒரு படம் சொந்தமாக தயாரிச்சார். தன் கூட பழகினவங்க, தன் கூட விஜய் டிவியில் பணியாற்றினவங்க, அவங்கெல்லாம் கூப்பிட்டு இயக்குனராக்கிறது, அவங்கள தயாரிப்பாளர் அப்படிலாம் ஹெல்ப் பண்ணி கணான்னு ஒரு படம் எடுத்தார். அதுக்கப்புறம் கணா படம் அவருக்கு பெரிய ஒரு பயங்கர வெற்றியை கொடுத்த படம் அந்த கணா. அதுக்கப்புறம் கோட்டுக்காளின்னு ஒரு படம் இப்போ எடுத்துகிட்டு இருக்காரு. அவர் தைரியமாக எல்லா படங்களும் இப்போ எடுத்துகிட்டு இருக்காரு, தயாரிக்கவும் செய்கிறார். ஆனால் அந்த தயாரிப்பில் வந்து அவரது சில படங்கள் அவர் ஹீரோவை நடித்து இந்த ராஜான்னு ஒருத்தர் கூப்பிட்டு சில படங்கள்லாம் எடுத்து அந்த படம்லாம் ஃப்ளாப் ஆயிடுச்சு, நஷ்டமாயிடுச்சு. நஷ்டமானதால் அவர் கடனில் சிக்கிக்கிட்டார். கடனில் சிக்கிறதால அடுத்த படங்கள் இவர் நடிக்கிற படம் ரிலீஸ் பண்ண முடியல. ரிலீஸ் பண்ண முடியாததால் ப்ரொடியூசர் கவுன்சிலில் வந்து அந்த ஃபைனான்ஸ் கொடுத்தாங்கல்ல, அவங்கெல்லாம் புகார் பண்ணி அந்த படங்கள் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னா தடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்தாங்க. இப்போ என்ன பண்ணுறது, நம்மளை நம்பி ஒருத்தன் படம் எடுத்திருக்கானதால அந்த தயாரிப்பாளருக்காக இவர் கையெழுத்து போட்டு அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கெல்லாம் 30 கோடி 40 கோடிக்கெல்லாம் இவர் கேரண்டி எடுத்துக்கிட்டு, ஃபைனான்ஸருக்கெல்லாம் இவர் கேரண்டி எடுத்துக்கிட்டு நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் அந்த படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணி வச்சார். இதெல்லாம் பெரிய நல்ல குணம். இங்கே நம்ம ஹீரோங்க யாருமே அது மாதிரி இறங்கி வந்துலாம் பண்ணுவாங்களான்றது டவுட்டு. ஆனால் இவர் அதை பற்றிலாம் கவலைப்படல. தொடர்ந்து நம்ம அந்த ஃபீல்டு உள்ள இருக்கணும்னா, நம்மளை நம்பி தயாரிப்பாளர் வரணும்னா, நிறைய படம் நம்ம பண்ணணும்னா, நம்மளை நம்பி வந்தவங்களை காப்பாற்றி விடணும் அப்படிங்கிற மனப்பான்மை தான் அவர். அந்த விஷயத்துல ரொம்ப அற்புதமாக அவர் இருந்து அழகா அந்த விஷயம்லாம் பண்ணார். அந்த அதில் தான் அவர் இன்ன வரைக்கும் தாக்கு பிடிக்கிறாருன்னா அந்த குணத்துக்காக தான், அந்த மனசுக்காக தான். அவ்வளோ. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஹெல்பிங் டென்ஸ் நிறைய உண்டு. நிறைய பேருக்கு வெளியே தெரியாமல் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. சில பேர் செய்யறத சொல்லிட்டு செய்வாங்க, ஆனால் இவர் இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. பல பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. உதாரணமாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். மதுரையில் வாடிப்பட்டின்னு ஒரு ஊர். அங்கேருந்து வந்த ஒரு டிரைவர், இவருக்கு டிரைவராக வண்டிலாம் ஓட்டினார். அவர் படங்களுக்கெல்லாம் பணியாற்றினார். கைலாசம்னு ஒருத்தர். அவர் திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டார். அவருக்கு ஒரு சின்ன பொண்ணு, அந்த குழந்தை படிச்சுட்டு இருந்தது. இறந்த உடனே அந்த குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கு சொந்தக்காரங்க இருக்காங்க, ஆனால் அந்த அளவுக்கு அக்கறை எடுத்து பண்ணுவாங்களான்றது தெரியாது. இருந்தாங்க. ஆனாலும் இவர் திடீர்னு அந்த கைலாசம் இறந்த உடனே அது யாரு எங்கே என்ன வீடு கீடெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த ஃபேமிலியை வர வச்சு பேசி அந்த குழந்தைய இன்ன வரைக்கும் காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சிருந்தார். அதெல்லாம் எவ்வளோ பெரிய உதவியெல்லாம். நல்ல மனசுக்கு சொந்தக்காரர், நல்ல மனுஷன், அப்படிலாம் பண்ணவர். இப்படி ஒரு நம்பர் 1 ஹீரோங்களில் ஒருத்தர், அவரும் முன்னணி ஹீரோவா வெற்றி வளம் வந்துட்டு இருக்காரு. உண்மையிலேயே நமக்கு அதெல்லாம் சந்தோஷமா இருக்கு. இந்த சூழ்நிலை தான் திடீர்னு அது உண்மையிலேயே நடந்ததா நடக்கலையா, உண்மையா பொய்யா தெரியாது, ரூமரா இல்லை மீடியாங்க கிளப்பி விட்ட இதுவா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவர் மேலே இமான் மியூசிக் டைரக்டர் அவங்க ஒய்ஃபுக்கும் இவருக்கும் தப்பான உறவுன்னு ஒரு விஷயத்தை கிளறி விட்டு அவர் மேலே இருந்த இமேஜ், ஒரு நல்ல மனுஷன், நல்ல நடிகர், ப்ரொடியூசரை காப்பாற்றுறவர், ப்ரொடியூசர் பாய்ஸாக அவருக்கு இவரு ஜாமீன் கையெழுத்து போட்டு ப்ரொடியூசர் படத்தை ரிலீஸ் பண்ணுறவர், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு ஆளை இப்படி ஒரு இதில் வந்து சிக்க வச்சு மாட்டிக்கிட்டார். அது அந்த இமேஜ் ரொம்ப இதோட அவர் இமேஜெல்லாம் முடியுது, அவ்வளோதான். அவர் இனிமேல் ஹீரோவா அவர் வர்றது கொஞ்சம் கஷ்டம், அவர் இனிமேல் அப்படிதான் அவர் தொடர்ந்து போவார், முடிஞ்சது அவருடைய ஹீரோ வரலாறுலாம் அப்படின்லாம் எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் பார்த்தோன்னா அதெல்லாம் உடச்சி கிடிச்சி எல்லாம் வந்து திரும்பி மறுபடியும் அவர் அதே ஹீரோவா, நம்பர் 1 ஹீரோவா இன்னைக்கும் அவர் வெற்றி வளம் வந்துருக்கார். அவருக்கு ரஜினி சார்னா ரொம்ப பிடிக்கும். அவர் மேலே அவ்வளோ பக்தி அவருக்கு. அவருடைய மேனரிசம், அவருடைய ஸ்டைல்லாம் அவர் பண்ணுவார். அவரை மாதிரியே வாய்ஸ் கொடுப்பார். ஏன்னா எல்லா நடிகரை பற்றி அவர் விஜய் டிவியில் பேசியிருந்தவர் தானே. ஆனால் இவருக்கு ஃபியூச்சர் கொடுத்த ஒரு தனுஷ் தான். அவருடைய சொந்த படங்களில் இவர் நடிக்க வச்சார். நடிக்க வச்சு அவர் டெவலப்லாம் பண்ணார். அதுக்கப்புறம் என்ன அவங்களுக்குள்ள என்ன முரண்பாடு வந்து தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சந்திச்சிக்கல, பேசிக்கல, பிரிஞ்சு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு வேற வேற படங்கள் அமைஞ்சு இவர் பெரிய லெவலுக்கு போயிட்டார்.
இன்றைக்கும் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கார். எல்லா நடிகரோட ஒரு கான்டாக்டில் தான் அவர் இருக்கார். எல்லாம் இந்த ராஜமௌலி ஃபங்க்ஷனு இங்கே நடந்தது. ராஜமௌலி அவருக்கெல்லாம் இவரை ரொம்ப பிடிக்குது. அவர் இவரெல்லாம் வர வச்சு உதயநிதி ஸ்டாலின் அவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அந்த ட்ரிபிள் ஆர்னு ஒரு நிகழ்ச்சி, அதுக்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு அவர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். உண்மையிலே நீங்களாம் வந்து சந்தோஷம், ராஜமௌலிலாம் சொல்கிற அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். அப்படி ஒரு நல்ல மனுஷன், நல்ல கேரக்டர் தான். அவருக்கு இப்படி ஒரு சோதனை வந்து தப்பான ஒரு ரூமர் வந்து அது உண்மையா பொய்யா அது கடவுளுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு நடிகன் ஒரு பெரிய லெவலுக்கு ரீச் ஆகி வளர்ந்து கிடுகிடுன்னு வளரும் போது இப்படி அவர் மேலே ஒரு பழியோ ஒரு தப்பான ஒரு இமேஜோ அது வருதுன்னா என்ன ஆகும்? அவருடைய ஃபியூச்சர் என்ன ஆகும்? டேமேஜ் ஆச்சுன்னா திரும்பி எழுந்துக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதெல்லாம் உடச்சி திரும்பி பழையபடி மறுபடியும் எழுந்து திரும்பவும் இப்போ நடிக்க வந்திருக்காரு. உண்மையிலேயே அவரெல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா வரணுங்கிறது தான் நம்ம மனநிலை. ஏன்னா தன்னை நம்பி, அதாவது நீங்கள் இப்போ ஒரு படம் நடிக்கிறாங்க, நம்ம ஹீரோங்கெல்லாம் நடிக்கிறாங்க, நடிக்கும்போது ஃபைனான்ஸ் இல்லைன்னா நின்று போச்சுன்னா அவ்வளோதான், அதோட விட்டு இவங்க அடுத்த படத்துக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் காப்பி எடுக்கும்போது பிரச்சனை, ஃபைனான்ஸுக்கு பணத்தை ரிட்டர்ன் பண்ணல, படத்தை ரிலீஸ் பண்ண சிக்கல் இல்லைன்னா அவங்க போயிட்டே இருப்பாங்க. அது உன் இஷ்டம், அது உன் வேலை, அது நீ தானே தயார் பண்ணி நீ கட்டுறான்னு போயிடுவாங்க. ஆனால் இவர் அந்த கடன்லாம் இவர் ஏற்றுக்கிட்டு இன்ன வரைக்கும் கடனில் இருக்கார். அதான் காரணம். அவங்க கடன்லாம் அடித்து அந்த படங்கள் ரிலீஸ் பண்ணி அந்த படம் நிற்கக்கூடாதுன்னு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு. இப்படி ஒரு நல்ல மனுஷன் தானே அவர். கண்டிப்பாக அவர் மறுபடியும் இதுவாக வருவார். இப்போ ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. ராஜகுமார் பெரியசாமிங்கிற ஒரு இயக்கத்தில் நடிக்கிறாரு. அந்த அந்த படத்துக்கு அமரன் பேர் வச்சுருக்காங்க. ஆர்மி ஆஃபீஸரை பற்றிய வாழ்க்கை வரலாறு தான் அந்த படம். சாய் பல்லவி அவங்க தான் ஜோடி நடிக்கிறாங்க. ஜிவி பிரகாஷ் அவர் தான் அந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. அது இல்லாமல் ஏஆர் முருகதாஸ் படத்தில் அவர் ஹீரோ நடிக்கிறார். உண்மையிலேயே விஜய் அஜித்லாம் வச்சு படம் பண்ண ஏஆர் முருகதாஸ் இப்போ விஜய் இவர் sivakarthikeyan வச்சு படம் பண்ண வந்திருக்காரு. உண்மையிலேயே அவர் ஒரு பெரிய ஹீரோவாக அவர் காட்டுவார். அவர் ஒரு பெரிய கமர்ஷியல் டைரக்டர். எப்படி ஒரு ஆக்ஷன்லாம் வச்சு அவர் ஒரு பெரிய ஒரு லெவலில் கண்டிப்பாக அவர் கொண்டு வருவார். அந்த படமும் அவருக்கு பெரிய ஃபியூச்சரை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தடுத்து பல படங்களை ஒப்பந்தமாயிருக்காரு. அத்தனை படம் நிச்சயமாக வெளியே வந்து அவருக்கு பெரிய ஹிட்டை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு கலைஞரோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.